வாரிசு அரசியலை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும். ஊழலில் வந்த காசு தானே 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அதை பற்றி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் பதில் சொல்லாம வரோம். அப்போ vijay மட்டும் என்ன யோகினா? அவனும் அப்படிதான், காசுக்காக தான் இத்தனை நாளாக கூத்தாடிட்டு இருந்தானுங்க. இப்போ அதே காசு திமுக கொடுக்குது, வாங்கிட்டு அங்கே போய் வாலாட்டுவானுங்க.
எல்லாத்துக்கும் நாங்க யார்கிட்டையும் காசு வாங்குறதெல்லாம் கிடையாதுமா. இவர் ஏதோ கதை சொல்றாரு, சொல்ற கதை நல்லாவே இருக்கு, கேட்க முடியா. அதனால ரெண்டாவது vijay பாம்பின் கால் பாம்பரியும். vijay பத்தி இவருக்கு நல்லா தெரியும். seeman, vijay இவங்கெல்லாம் திரைப்படத்துல இருந்து வந்தவங்க, கமல் இவங்கெல்லாம். அதனால அவர் பேசுறதுல உண்மை இருக்கும்.
ஆனால் நீங்கள் அந்த வழக்கு மூடிட்டீங்க இல்லையா? அப்போது நீதி என்பது சமமா இருக்கணும். ஆனால் திமுக கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாதுன்றதுக்கு ஜெகன்மூர்த்தியார் கைது, வீட்டுக்கு போலீஸ் போய் கைதுன்றது வெளியே நடக்குது.
இதெல்லாம் நான் வன்மையா கண்டிக்கிறேன், முழுக்க முழுக்க மறுக்கிறேன். 2026 மட்டுமல்ல, 2031 திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களை விட்டா இங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு நாதியும் இல்லை. ஒரு ஒரு
ஏன் வேற யாருக்கும் ஆட்சி அமைக்க தெரியாதா?
இல்லை
இல்ல அந்த அளவுக்கு
யாரு ஆட்சி அமைக்க அந்த
இல்லை நீ வந்து என்ன பண்ண,
தகுதி யாருக்கும் இல்லையா?
தகுதி இல்லை.
இல்லை இல்லை பேட்டி தயவு செய்து இந்த பேட்டியை இதோட முடிக்கலாம்.
அப்படி ஒரு ஆட்சி அமைஞ்சா
ஏன்னு சொன்னா இந்த அளவுக்கு கனவு கண்டு வச்சிருக்காங்க. 26 மட்டும் இல்லையா, 31 மட்டும் இல்லையா, 36 மட்டும் இல்லையா, போயிட்டே இருக்கு. அப்ப முத்தி போச்சு.
அதான் அந்த தகுதி karunanithi அதுக்கப்புறம் ஸ்டாலின்.
இல்லடா, இல்ல இல்ல இல்லம்மா, முத்தி போச்சு இவருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா
ஒண்ணு கீழ்ப்பாக்கம் அனுப்பணும், இல்லை வேற எங்கன்னா இதை போன்ற உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பணும் தான் ஏன்னா 26 தகுதிதமா 6 தான், 31 ஜெயிப்பாங்களா, 36 கனவு கண்டு.
போல போல நான் கீழ்பாக்கம் போறேன்னா நீங்க போறீங்களான்னு பார்ப்போம்.
இல்ல வேற யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
வேற யாருக்கும் தகுதி இல்லையா? நான் என்ன சொல்றேன்,
தகுதி என்பதே இல்லை, யாருக்கும் தகுதி இல்லை. நாட்டை ஆளுவதற்கு எங்களை விட்டால் வேற எவருக்கும் தகுதி இல்லை, எதுக்குமே.
கொள்ளையடிக்குவாங்க, கொள்ளையடி.
அதான் நடிகர் vijayக்கு 500 கோடி கொடுத்து திமுக பேரம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன் அவர்கள் கூறியிருக்காங்க. இது உண்மையா?
அவனும் காசுக்காக அலையிறவன் தான். எப்படி கமலஹாசனுக்கு கொடுத்துட்டு காசுக்காக காசு கொடுத்து கூட சேர்த்தாங்களோ அதே மாதிரி அவனுங்களுக்கு காசு கொடுத்தானே போயிடுவானுங்க அவனுங்க.
அப்போ தவெக கட்சியை விட்டுட்டு போயிடுவாரா?
இவங்க கிட்டேயும் வந்து காசு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஊரா மட்டும் கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இதை நான் சொல்லல, அந்த கட்சியினுடைய மூத்த அமைச்சர் PTR பழனிவேல்ராஜனே சொல்றாரு. கலைஞர் 30 வருஷம் சம்பாதிச்சது இவனுக்கு 2 வருஷத்துல சம்பாதிச்சிட்டானுங்க சொன்னார். ஒரு ஆடியோ இருக்கு.
இருக்கியா? அது அரசாங்கம் எதுவுமே பண்ண முடியாதுல்ல, இன்கம் டேக்ஸ் அந்த மாதிரி
எது புரியல? இருக்கு இன்கம் டேக்ஸ்
இல்லையா? இப்போ ஒரு 2 வருஷத்துல இவ்வளவு கோடி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவரை எதிர்த்து யாராலையும் கேள்வி கேட்க முடியாதா? ஆளுங்கட்சின்றனால அப்படியே அவங்க என்ன பண்ணாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்களா?
கண்டுக்கலாம்னு சொன்னா இப்போ நீங்க என்ன போய் ஒரு லட்சம் 2 லட்சம் பேங்க்ல போட்டோம்னா எப்படி வந்து என்ன வந்து எப்படி சம்பாதிச்சா என்ன சம்பாதிச்சான்னு கேட்பான்.
கேட்பாங்க.
அவங்களுக்கு அப்படியெல்லாம் கேள்வி இல்லையே. அவங்க அப்படியே இதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஹவாலா மூலியமா வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. துபாயோ இல்லை வேற ஏதோ நாடு, அங்கே அனுப்பி அங்கே முதலீடு பண்ணுவாங்க.
அப்படிதான் நடக்குது. வெளிநாட்டுல இருக்கிறவன் இங்க முதலீடு பண்ணுவான், இங்க இருக்கிற அரசியல்வாதி ஊழல் பணத்தை எடுத்து போய் வெளிநாட்டுல முதலீடு பண்ணி அங்கேருந்து வர்ற லாபத்தில் தான் இவனுங்க வந்து வருஷம் வருஷம் செலவு பண்றானுங்களே. இப்போ ஒரு பொது தேர்தலை சந்திக்கணும்னா திமுக போன்ற கட்சிக்கு 5000 கோடி தேவை. அந்த 5000 கோடியை வந்து வேர்வை சிந்தி சம்பாதிக்க முடியுமா? நம்மளாம் நினைச்சு பார்க்க முடியுமா அந்த 5000 கோடின்றதை? ஒரு பாராளுமன்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 25-50 கோடி ரூபாய் செலவு பண்ணார். எப்படி பண்றான்? அவன் அந்த காசை எங்கே வச்சிருந்தான்? பேங்க்ல இருந்து வச்சு எடுத்தான்னா அவன் மாட்டிக்குவான் இல்லையா? பேங்க்ல இருந்து இப்போ என் அக்கௌண்ட்ல இருக்கு 50 கோடி ரூபாய் இருக்கு, நான் இந்த தேர்தலுக்காக எடுத்து செலவு பண்றேன்னா நான் நாளைக்கு பதில் சொல்லணும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய இதுபடி வந்து 25-30 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணக்கூடாது ஒரு தேர்தல் இருக்கா இல்லைங்களா? அப்போ இந்த காசை இவனுங்க வந்து பிளாக்ல எடுத்து தானே செலவு பண்றானுங்க. பூத் கமிட்டிக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேர்தல் அன்னைக்கு பூத் கமிட்டிக்கு மட்டும் 2 கோடி ரூபாய் ஒரு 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 தொகுதி, சட்டமன்ற தொகுதிக்கு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். ஒரு பூத்துக்கு 10 பேர் உட்காந்துன்னா 50,000 ரூபாய் ஆயிடுச்சுங்க.
சொல்லுங்க, இந்த பணம்லாம் எங்க இருந்து வருது?
இந்த காசெல்லாம் ஏது இவங்களுக்கு?
கதை விட்றாருமா, கதை.
நம்ம கதை விடுறாரு எல்லாம் வந்து சும்மா வேலை செய்யறாங்க.
இங்க பாரு, நாங்க சாப்பாடு வாங்கி கொடுப்போம், இல்லை சாப்பாட்டுக்கு காசு தான், சாப்பாட்டுக்கு செலவு கொடுப்போமே தவிர இந்த சேலஞ்சு பண்ணுவாங்க.
நீங்க காசு கொடுக்கறது இல்லை. நீ சாப்பாடு போய் 50,000 ரூபாய்க்கு சாப்பாடா வாங்கினா 10 பேர் 50,000 ரூபாய்க்கு சாப்பாடா?
அதுக்கு இவர் கள்ள ஓட்டு போடுறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு சேலஞ்சு கட்டுறதுக்கு பணம் கட்டணும். அதுக்கு ஒரு மொத்தத்துக்கு ஒரு ஒவ்வொரு பூத் ஏஜென்ட் இப்போ கள்ள ஓட்டு
அப்ப கள்ள ஓட்டும் போடுறாங்க உங்களுக்காக.
ஒரு பூத்துக்கு குறைஞ்சபட்சம் தேர்தல் அன்னைக்கு, ஒரு பூத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு தேர்தல் அன்னைக்கு மட்டும் 1 லட்சம் ரூபாய் குறைஞ்சபட்சம்.
போடக்கூடாது, 100 ரூபா கொடுப்போம் ஒரு ஏஜென்ட் கிட்ட.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூத் கமிட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சி 700-800 பூத் கமிட்டி இருக்கும். ஒரு சட்டமன்ற 1000 கிட்ட கூட வரும் சில தொகுதிகளில். அதை கணக்கு போட்டவ அதுவே 2 கோடி ரூபாய் தனியாக எடுத்து இவங்க வைக்கணும். வச்சு தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. நீ நானெல்லாம் வந்து எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாது. 5 கோடி ரூபாய் வேணும் கவுன்சிலர் ஆகணும். அப்படியேப்பட்ட ஒரு அரசியலை இன்னைக்கு திராவிட மாடல் அரசு தமிழகத்துல வந்து என்ன இருக்கு அறிமுகப்படுத்தி. இன்னைக்கு அதுதான் அரசியல், கார்பரேட் அரசியல். இன்னைக்கு எம்பி பாராளுமன்றத்துக்கு போயிருக்க எவனாவது ஏழைப்பட்டவன் இருக்கான் ஒருத்தன் சொல்லுங்க விரல் குறைஞ்சு 500-1000 கோடிக்கு அதிபதி தான் போயிருக்கான். உண்மையா இல்லையா? இல்லைன்னா சில கட்சி தலைவர், இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் போனாரு.
சரி விடுங்க, இப்ப vijay போறாரு அதானே.
அதனால இவங்ககிட்ட காசு இருக்குமா?
இல்ல vijayக்கு வந்து நாங்க 500 கோடி கொடுக்கல.
500 இல்லடா டேய் பாரு, 500 இல்ல 1000 கோடி கொடுக்கறது கூட திமுக ரெடியா இருக்கு. அதை வாங்கிட்டு நான்லாம் போக மாட்டேன் உத்தம புத்திரன் அப்படின்னு சொல்ற யோகியனெல்லாம் அந்த கூத்தாடி vijayன்னு இல்லை. அவனும் ஒரு இதே மாதிரி தான் 1000 கோடி கிடைச்சுன்னா எதுக்கு, பரவாயில்ல ஒரே தேர்தலில் சந்திக்கிறேன்னு சொன்னதுக்கு 1000 கோடி கிடைச்சிது வாங்கிட்டு உட்காந்துருவாங்க. கமலஹாசன் என்ன ஆச்சு கடந்த தேர்தலில் பேட்டரி எடுத்துக்கிட்டா டிவி எல்லாம் போட்டு உடைச்சானா இல்லையா?
ஆமா.
அப்போ நான் சொன்னேன், டேய் நாதாரி இவனுங்கெல்லாம் நம்பாதீங்கடா, கூத்தாடி பாருங்கடா, காசுக்காக எதையும் பண்ணுவானுங்கடான்னு சொல்லி கடந்த தேர்தலில் நாங்கள் இப்போ கடுமையாக பேசிட்டு வந்தோம். vijay இவனை எதிர்த்து கமலஹாசன் யாரும் கேட்கல. இன்னைக்கு என்னாச்சு, ஒரு 10 கோடி ரூபாய் ரெட் ஜெயண்ட் மூவி எக்ஸ்ட்ரா கொடுத்து படம் வாங்கிட்டாங்களாம். உடனே வானளவுக்கு போத்துறான். இவன் தான் சொன்னான் தேர்தலுக்கு முன்னாடி, வாரிசு அரசியலை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும். ஊழல்ல வந்த காசு தானே 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கியிருக்கான். இன்னைக்கு அதை பத்தி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டா பதில் சொல்லாம வரோம். அப்போ vijay மட்டும் தான் யோகினா? அவனும் அப்படிதான், காசுக்காக தான் இத்தனை நாளா கூத்தாடிட்டு இருந்தானுங்க. இப்ப அதே காசு திமுக கொடுக்குது, வாங்கிட்டு அங்க போய் வாலாட்டுவானுங்க.
சொல்லுங்க, அப்ப காசு கொடுத்தா vijay அவங்க கூட வந்து சேர்ந்துப்பாரு தானே?
அதாவது அவர் சொல்றாரு, அவர் இதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, vijay பாலாட்டுவாரா?
இல்ல, ஒரு கட்சி இப்போ ஒரு இது நடக்குது அப்படின்னா ஒரு பூத்துக்கு எவ்வளவு அமௌண்ட் செலவாகும்?
பூத்துக்கு நாங்க மிஞ்சி போனா 500 அல்லது 1000 ரூபாய் செலவு பண்ணுவோம்.
அவ்வளவுதானா?
ஆமா, 1000 ரூபாய் செலவு பண்ணுவோம்.
500 ரூபாய் அண்ணே வாய் இதுவாகிட்டு போகுது.
நான் பூத் ஏஜென்டா இருந்தவங்க 50 ரூபாங்க ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா.
அதான் நீங்க இளைஞரா இருக்கும்போது பூத் ஏஜென்டா இருந்திருப்பீங்க.
அது எப்படியோ 50 ரூபா தான்.
இப்போ பூத் ஏஜென்ட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பூத்துக்கு 10 பேர் இருப்பானுங்க, 1 லட்சம் ரூபாய். நீங்க வேணா நீங்க விசாரிச்சு பாருங்க.
ஏமா, நான் பூத் ஏஜெண்டா இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிக்கு சீஃப் எலெக்ஷனாக இருந்திருக்கேன். எம்பி எலெக்ஷனுக்கு சீஃப் எலெக்ஷனாக தான் இருந்திருக்கேன். எல்லாத்துக்கும் நாங்கள் யார்கிட்டையும் காசு வாங்குறதெல்லாம் கிடையாதும்மா. இவர் ஏதோ கதை சொல்றாரு, சொல்ற கதை நல்லாவே இருக்கு, கேட்க முடியா. அதனால ரெண்டாவது vijay பாம்பின் கால் பாம்பரியும். vijay பத்தி இவருக்கு நல்லா தெரியும். seeman, vijay இவங்கெல்லாம் திரைப்படத்துல இருந்து வந்தவங்க, கமல் இவங்கெல்லாம். அதனால அவர் பேசுறதுல உண்மை இருக்கும், நான் அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன்.
அவர் பேசுறது உண்மை இருக்குன்னா அவர் தானே சொன்னாரு கட்சியில இவ்வளவு வாங்கியிருக்காங்க, பூத்துக்கு இவ்வளவு செலவாகும்னு சொல்லிட்டு. அது மட்டும் எப்படி பொய்யா இருக்கும்?
அது பூத்துல செலவாகுங்கிறத விடுமா. இவர் இப்ப நீ அதை எதுக்கு பேசுற? இப்ப vijay மேட்ருக்கு வா. vijayக்கு 500 கோடி கொடுக்குறாங்கன்னு தானே சொல்ற, அதை அவர்கிட்ட கேளு.
ஆமா
அதுதான் அவர் பதில் சொன்னார்ல. இப்போ
ஐயா, புரட்சி பாரதம் கட்சி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவங்கள 100 போலீஸ் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்ல, புரட்சி பாரதம் தலைவர் வந்து கைது பண்ணல. கைது பண்ண போகும்போது அவர் வீட்டுல இல்லை. அப்போ அவருடைய ஆதரவாளர்களுக்கும் போலீஸுக்கும் தள்ளுமுள்ளு வந்து அதனால ஒரு 100 பேரை கைது பண்ணியிருக்கு போலீஸ். புரியுதுங்களா? இது என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ் என்ற பையனுக்கும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் காதல், இன்ஸ்டால காதல் வந்து 2 பேரும் திருமணம் பண்ணிட்டாங்க, பதிவு திருமணம். அந்த பெண் வீட்டார் வந்து அந்த திருமணத்தை வந்து பிரிக்க, அந்த பெண் வீட்டார் வந்து கொஞ்சம் பணக்காரங்க, கோட்டீஸ்வரங்களா, வேற சாதி ரீதியா வேற இருக்கு. அவங்க வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரை வந்து அன்னைக்கு ஏடிஜிபி, சாதாரண ஏதோ ஒரு போலீஸ்காரர் இல்லை, ஏடிஜிபி ரேங்க்ல உள்ள ஏடிஜிபியா இருக்கக்கூடிய ஜெயராமன் என்ற ஒரு போலீஸ்காரர்கிட்ட அணுகியிருக்காங்க. அவங்க மூலியமா வந்து ஏதோ 10 பேர் போய் அவங்க வீட்டில் தேடி இருக்காங்க. அவங்க இல்லை, அந்த பையனுடைய தனுஷுடைய தம்பியை தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ள கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போய் மிரட்டி விட்டாங்க. பட் அதை காரணம் வச்சு அதுக்கு வந்து முழு மூல காரணமாக இயங்கினது புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி. அவர் அதிமுக கூட்டணியில் இருக்கார். அவர் தான் காரணம்னு சொல்லிட்டு போலீஸ் திடீர்னு வந்து கைது பண்ணுவார். நான் என்ன சொல்றேன், இதுக்கு நீங்க இந்த அளவுக்கு துடிச்சு போய் வந்தீங்களே, அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு ஏன் அவ்வளவு மெத்தனமா செயல்பட்டீங்க?
ம்.
அதான் ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கைது செய்ய 100 போலீஸ் வந்திருக்காங்களா?
நான் என்ன சொல்றேன், அவரோட ரவுடி பையன்
இல்ல
போய் நீங்க இதே மாதிரி விசாரணை கூப்பிடுறேன்னு இருங்க இருங்க இப்படி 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 எல்லாம் இல்லை.
இல்லைங்க, அந்த பொண்ணு என்னமோ இல்லைங்குது, நீங்க என்னமோ
நான் என்ன சொல்றேன்,
இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர் தானே.
அதுக்கு கதைங்க. சட்டமன்ற உறுப்பினர்னா அவர் பண்ண மாட்டாரா?
அது காரணம்
அதை வந்து நான் என்ன சொல்றேன், பண்ணுவார் பண்ண மாட்டாருங்க
அவர் அப்ப அரெஸ்ட் பண்ணத்தான் போனாங்க. அதுக்கே அங்க பெரிய கூட்டம் கூடி அவர் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணி அதுவே கைது பண்ற அளவுக்கு.
இல்ல. நான் கேட்கிறேன், ஒரு அரசியல் ரீதியா இல்ல இல்ல சமூகத்துல உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நபர், அவர் கேரா பிளாட்ஃபார்ம் இல்ல, ஒரு ரவுடி பையன் இல்ல, ஒரு பொறுக்கி பையன் இல்ல, அவர் வந்து இப்படி இருக்காருன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும், ப்ரொசீஜரா சம்மன் இஷ்யூ பண்ணணும்.
அவர் என்ன தப்பு பண்ணாரு?
எப்படி seeman வீட்டுல போய் சம்மன் ஓட்டி எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனீங்க இல்ல, விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி அப்படி சம்மன் கொடுத்து அவர் விசாரணைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்து வரலன்னு சொன்னாதான் நீங்க என்ன பண்ணணும், போலீஸ் நேரா வீட்டுக்கு போகணும். திப்பு திப்புன்னு வீட்டுக்கு போறீங்கன்னா அப்ப எதிர்கட்சியை சார்ந்தவர் எதிர்கட்சிக்கு ஆதரவானவர்ன்றதுக்காக நீங்க இந்த நடவடிக்கை எடுப்பது இதுதான் திராவிட மாடல் அரசா? நீங்க வந்து உண்மையிலே அது குற்றம் செஞ்சாரா இல்லையான்னு நம்ம அதை பத்தி விவாதிக்க வேண்டாம், புரியுதுங்களா? அந்த கடத்தல் இதுல வந்து தொடர்பு இருக்காரா இல்லையான்றது வேற, அது தனியா வைப்போம். அவரு அதுல தொடர்பு இருக்காருன்னு காவல்துறைக்கு ஒரு தகவல், யாருடைய, அதாவது 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்துல 5 பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னும் போது அந்த 5 பேருக்கு கொடுத்த வாக்குமூலம்னு சொல்லிட்டு காவல்துறை யார வேணாலும் கைது பண்ணுவாங்களா? இப்ப எனக்கு பிடிக்கல, என் அண்ணனை எனக்கு பிடிக்கல, நான் ஏதோ ஒரு வழக்குல மாட்டேன், அண்ணன் கொடுத்ததுதான் எனக்கு இந்த ஐடியான்னு சொல்லிட்டா அண்ணனை வந்து திடீர்னு தூக்கிட்டு போனா அது தவறு, சரியாது, தவறு தானே. அப்போ அண்ணன் என்ன பண்ணணும், ப்ரொசீஜரா வாரண்ட் அனுப்பி இதேமாரி ஒரு இது அனுப்பி அவரை அழைக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை அவர் வர மறுத்தாருன்னா அப்போதான் என்ன பண்ணணும், போலீஸ் அவரை வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாருன்னு வீட்டுக்கு வரணும். இதுதான் ப்ரொசீஜர் காவல்துறையுடைய. அப்போ ஜெகன்மூர்த்தி திடு திடுன்னு வந்து ஒரு 500 போலீஸ் 1000 போலீஸ் வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு நீங்க வந்து அவரை கைது பண்ண வந்திருக்கீங்கன்னு சொன்னா எதுக்காக, ஏன்? ஆனா காதல் ஜோடியை பிரிக்கிறதுக்காக அந்த ஏடிஜிபின்னு சொல்லக்கூடிய அவர் ஜெயராமனுடைய காரில் தான் அந்த பையனை கடத்தினான். அந்த பையனை கூட இல்லை, அந்த பையனுடைய தம்பியை கடத்த கூட இல்லை, அது கொஞ்ச தூரம் கூப்பிட்டு வந்து விட்டே இருக்காங்க. விசாரிச்சிருக்கலாம். எல்லாருக்குமே வந்து ஒரு பெண்ணை பெற்றவனுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி வேதனை எல்லாமே இருக்கா இல்லைங்களா? அந்த பெண்ணை வந்து என்னடா நம்ம விட்டு போதே, நம்ம எப்படியாவது இந்த பெண்ணை வந்து நல்வழிப்படுத்தணும், நம்ம சார்ந்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இயல்பா நிலை இருக்கு இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கருத்தியில தான் அது நடந்திருக்கலாம், நடக்காம இருந்திருக்கலாம். அது யார் மேல தவறு இருக்குன்னு நமக்கு தெரியாது, அது விசாரணையில தான் தெரியும் உண்மையிலே. ஆனா யாரோ வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னு திடீர்னு 500 1000 போலீஸ் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறது சரியானதா? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப திமுக வந்து திமுகவுக்கு எதிர்நிலை, இப்ப அதிமுக வந்து இது பண்ற விஷயங்களை பயங்கரமா பேசுறாங்க இல்லையா, திமுகவுக்கு எதிர்த்து எடப்பாடி எல்லாம். அப்ப எடப்பாடி வாயை அடைக்கணும், பாருங்க உங்க ஆளு உங்க சட்டமன்ற உறுப்பினரே ஒருத்தர் இதே மாதிரி கடத்தல்ல வந்து முக்கியமான பொருள். அது இத்தனைக்கு அந்த காரு ஏடிஜிபி கார் சண்முக ஜெயராமனுடைய காரா காரு, ஜெயராமனுடைய காரு. நீங்க ஜெயராமனை கைது பண்ணி எப்படி உங்க காரை கொடுத்த என்ன கொடுத்தேன்றது வாக்குமூலம் வாங்க வேண்டியது தானே.
வாங்கியிருக்கலாம் இல்லையா? அவன் கடத்தினா சொல்லப்படக்கூடிய காரு ஜெயராமனுடைய காரு, அதை விட்டு நீங்க மூர்த்தி கிட்ட வரீங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல முன்ஜாமீன் கோரி வழக்கு மனு போட்டு தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு 2:30 மணிக்கு ஆஜர் பண்ண சொல்லியிருந்தாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, அது வேற விஷயம். இது நீ உயர் நீதிமன்றத்துல. ஆனா காவல்துறை வந்து இது போன்ற அட்ராசிட்டி பண்ணக்கூடாதுன்றாங்க. இது இப்படிதான் நாங்க இயல்பான நிலை காவல்துறை இதுன்னா மற்ற விஷயங்கள் இப்படி நடந்துக்கணுன்ற. அப்போ ஒரு பெண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஒரு பெண்ணு கொடுக்குறா, யார் சார் சாருன்னு சொல்லி பேசினாருன்னா நீங்க என்ன பண்ணி, சாருன்ற ஒரு கேரக்டரே இல்லை. அவர் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்தார். ஃப்ளைட் மோட்ல இருந்தால் ஃபோன் பேச முடியாதா? ஃப்ளைட் மோட்ல வச்சுக்கிட்டு ஒய்ஃபை ஆன் பண்ணிட்டு பேசலாம் இல்லை வாட்ஸ்அப் காலில் சொல்லிட்டா? இல்லை வேற ஃபோனை வச்சுக்கிட்டு பேசலாம் இல்லையா? வேற ஃபோன் வச்சு பேசலாம் இல்லையா? ஆனால் நீங்கள் அந்த வழக்கை மூடிட்டீங்க இல்லையா? அப்போது நீதி என்பது சமமாக இருக்கணும். ஆனால் திமுக கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாதுன்றதுக்கு ஜெகன்மூர்த்தியார் கைது, வீட்டுக்கு போலீஸ் போய் கைதுன்றது வெளியே நடந்தீங்க.
சொல்லுங்கய்யா.
அதான் ஏமா, சட்டம் அதனுடைய கடமையை செய்யும், காவல்துறை அதனுடைய செயல்பாடு
என்னது சொல்லுங்க? ஆமா,
இல்லையா, கடமையை செய்யட்டும், எல்லாமே சமமா இருக்கணும்ல.
இருக்கும்.
ஒரு பெண்ணுக்கு அப்படிங்கிற போது ஒழுங்கா செயல்படல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ன்றப்போ 100 போலீஸ் போறாங்க.
சட்டமன்ற உறுப்பினருக்கு கொம்பு இல்லை, அவர் மனுஷன்தான்.
மனுஷன் தான், அந்த பொண்ணும் மனுஷன்தான்.
அதனால அந்த மனுஷனுக்கும் சட்டம் அதனுடைய கடமையை செய்யும், சட்டப்படி எல்லாம் நடக்கும். அவர் நீதிமன்றம் போயிருக்காரு. இப்ப 2 மணிக்கு அவர் வந்து கோர்ட்ல ஆஜரா பண்ண சொல்லியிருக்காங்க. ஆஜர் ஆவாரு. அவர் அதுல இருந்து பெயில வருவாரு. அங்க நீதிமன்றம் அதுக்குரிய விளக்கத்தை கொடுக்கும். நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. அதனால அது சம்பந்தமா நம்ம பேசுறது தவறு, பேச வேண்டாம்.
இல்ல, இது எப்படி சரியா இருக்கும்? அவங்க வந்து காதலிச்சவங்கள சேர்த்து வச்சது தானே இது பண்ணாங்க. வேற என்ன தப்பு பெருசா பண்ணிட்டாங்கன்னு கேக்குறேன்.
ஏமா காதலிச்சாங்க, அதுக்கே நான் போகலடா, நான் அதை பத்தி எல்லாம் பேசல. இவரை காவல்துறை வந்து கைது பண்ண வந்தாங்கிறது வந்து காவல்துறை வந்தது, கைது பண்ண இயலல, அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. அவர் நீதிமன்றத்துல போய் முன்ஜாமீன் கேட்கிறாரு. முன்ஜாமீன் மறுக்கப்பட்டு அவரை ஈவினிங் இன்னைக்கு ஈவினிங் நேரடியா வர சொல்லியிருக்காங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போயிரும், இப்ப கேட்டா தெரியும். அதனால அது நீதிமன்றத்துல போனதுனால அது நீதிமன்ற வழக்காகி போச்சு. அதுல நம்ம அடுத்த இது சொல்லக்கூடாது, சரியா?
இல்ல இல்ல, நீதிமன்றத்துக்கு போச்சு, அது அதுல சம்பந்தம் இல்லை, கரெக்டு தான் அது.
இல்லைங்க, திமுகவுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை.
நீங்க ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படி ஒரு 500 1000 போலீஸோட போறீங்க? அது கைது பண்ண
ஏங்க பூவை ஜெகனை வந்து உங்களுக்கு தெரியாதா? அந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியா, அவருடைய செல்வாக்கான ஏரியா.
சரி
அப்புறம் அந்த ஏரியால போய் அவரை போலீஸ் இது பண்ணும்போது ஒரு 4 போலீஸ் போய் வாங்கன்னு அவரை கூட்டிட்டு வர இயலுமா?
இயலாது. நீங்க சம்மன் அனுப்புங்க, ஒரு தடவை அனுப்புங்க, ரெண்டு தடவை அனுப்புங்க.
சாமானிய எதுக்குங்க அனுப்பணும்?
சம்மன் அனுப்பி தானே வர இருக்கணும், வர வைக்கணும்.
எல்லாத்துக்கும் சமன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லா வழக்கும் எல்லா உங்களை கூட தூக்கிறாங்க.
ஆமா, நாங்க நினைச்சா தூக்குவோம். எப்படி? ஆணவம் தானே, அதிகார வெறி தானே அது.
இப்போ உங்களை தூக்கிட்டாங்கல்ல, உங்களை தான் தூக்கிட்டாங்க இல்ல,
ஆமாங்க, எனக்கு தூக்கல, எனக்கு போலீஸ் போட்டு வச்சிருக்காங்க.
அதான் பந்தோஸ்துல இருக்கீங்கல்ல,
உங்களை மாதிரி ஆட்கள் என்ன கூட தொடர்பு இருக்காங்களா இல்லையான்னு கண்காணிக்கிறதுக்காக.
அதான் பந்தோஸ்து. இப்ப அவர் வீட்டுல போலீஸ் போட்டிருக்கு பந்தோஸ்துக்கு, அவருக்கு பந்தோஸ்துக்கு
ம் எனக்கெல்லாம் பந்தோபஸ்து இறைவன் இருக்கான்.
ஒரு இன்ஸ்பெக்டரு, 2 கான்ஸ்டபிள்,
ஐயோ அவ்வளோ இல்லை, சாதாரண கான்ஸ்டபிள் தான் இருக்காங்க.
கான்ஸ்டபிளா மாறி மாறி வர்றாங்க இப்போ. சரியா? அவ்வளோ பாதுகாப்புல இருக்கார் ஐயா.
ஏன் வருகின்ற 2026ஆம் ஆண்டு திமுக ஜெயிக்காது, மக்கள் மத்தியில திமுகவோட பேர் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்திருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்தை சொல்லுங்க.
கருத்துன்னா யார் சொன்னா?
அது செய்தியாளர்கள் தான்.
செய்தியாளர்களுக்கு ரொட்டி துண்டு போட்டா ஒன்று பேசும், இன்னொரு எலும்பு துண்டு போட்டா அதுக்கு ஒன்று பேசும்.
அது எப்படி திமுக ஊடகமா? திமுக
அதனால இந்த ஊடகங்கள் பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல இயலாது. சரியா? அது இந்த மணி போன்ற ஆட்களே இந்த மாதிரி பேசுனாங்க.
நாங்க ஒன்லி கலைஞர் டிவி தான் நம்புவோம்னு சொல்றீங்களா?
கலைஞர் டிவி மட்டும் இல்ல, உங்களை மாதிரி ஆட்கள் பேசுறது கூட நாங்க நம்பிடுவோம். ஆனா இந்த ஊடகங்கள்னு உட்காந்துக்கிட்டு பேசுறது பாருங்க.
இல்ல அதான் அப்ப கலைஞர் டிவி கூட நம்ப மாட்டீங்களா?
நேற்றுக்கு சார் இருங்க சார், இங்க பாருங்க சார், நேற்றுக்கு ஒரு செய்தி படிக்கிறேன்.
சன் டிவி கூட நம்ப மாட்டீங்களா?
நம்ம வந்து அமைச்சர்கள் 3 பேர் வந்து திமுக இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றான், எட்டு போட்டிருக்கான். யார் யாரு? இவர் என்ன ஜெயக்குமார், நம்ம இவர், நம்ம அந்த அம்மா, நம்ம அண்ணா நகர்ல நின்றுச்சுல்ல, அந்த அந்த மந்திரியா இருந்ததுல அந்த திருப்பத்தூர்கார பொண்ணு, அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த இன்னொருத்தர்.
இந்திரா குமாரி.
சரியா? 3 பேர் சேர்ந்துட்டாங்க
இதெல்லாம் யார் செய்வா? திமுக ஊடகம்.
திமுக உடம்புல அப்படின்னு போடுறான்
வேற அண்ணா திமுக ஊடகம் படிச்சா?
வேற யார் திமுக வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
திமுக ஊடகம் தான் இப்படி எல்லாம் விஷமத்தனத்தை கிளப்பி விட்டுட்டு அதன் மூலியமா அரசியல் ஆதாயம் தேடுவாங்க. வேற யாருன்னா பண்ணுவாங்க? அதிமுக ஊடகம் செய்யுமா? செய்யாது. நடுநிலையான ஊடகம் செய்யுமா? செய்யாது. யார் செய்வா? திமுகவுக்கு அண்டி பிழைக்கும் ஊடகவியலாளருக்கும் ஊடகம் தான் இதை செய்வான். அப்ப அண்ணனே காரி துப்புறாரு பாருங்க, திமுக அண்டி பிழைக்கக்கூடிய ஊடகவியலாளரும் திமுக அண்டி பிழைப்பு நடத்தக்கூடிய ஊடகங்கள்.
பாருங்க. யாரா இருந்தா என்னங்க, தப்பு தப்பு தாங்க. உண்மைக்கு புறம்பான செய்தியா பரப்புரை பண்ணக்கூடாதுங்க யாரா இருந்தாலும். இப்ப இந்த பொண்ணு கேக்குது 500 கோடி, vijay வந்து 500 கோடியை வாங்கிட்டு திமுக போவானா?
இப்ப அவங்க கேட்கறாங்க, கேளுங்க. அவங்க நான் என்ன சொல்றேன் கேளுங்க, அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து
நாங்க பாரு, நான் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்களை பொறுத்த மட்டும் ஜெகனுடைய கேஸ் இப்ப நீதிமன்றத்துல இருக்கு.
இப்ப ஜெகன் விஷயத்துக்கு நீங்க ஏன் போறீங்க? அவங்க கேட்ட கேள்வி என்ன? 2026க்கு படு தோல்வி அடையுமாமே திமுக கூட்டணி அப்படின்னு எழுதியிருக்காங்க.
திமுக அப்படின்னு யார் சொன்னா? எந்த பத்திரிகை எழுதியிருக்கு?
நிறைய பேருடைய பேச்சு. இப்ப நான் கூட சொல்றேன்.
இதெல்லாம் நான் வன்மையா கண்டிக்கிறேன், முழுக்க முழுக்க மறுக்கிறேன். 2026 மட்டுமல்ல, 2031 திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களை விட்டா இங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு நாதியும் இல்லை. ஒரு ஒரு
ஏன் வேற யாருக்கும் ஆட்சி அமைக்க தெரியாதா? இல்ல அந்த அளவுக்கு
யாரு ஆட்சி அமைக்க அந்த
இல்ல
தகுதி யாருக்கும் இல்லையா?
தகுதியும் அந்த தகுதி இல்லை.
நீ வந்து என்ன பண்ண, இல்ல இல்ல பேட்டி தயவு செய்து இந்த பேட்டியை இதோட முடிக்கலாம்.
அப்படி ஒரு ஆட்சி அமைஞ்சா
ஏன்னு சொன்னா இந்த அளவுக்கு கனவு கண்டு வச்சிருக்காங்க. 26 மட்டும் இல்லையா, 31 மட்டும் இல்லையா, 36 மட்டும் இல்லையா, போயிட்டே இருக்கு. அப்ப முத்தி போச்சு.
அதான் அந்த தகுதி karunanithi அப்புறம் ஸ்டாலின்.
இல்லடா, இல்ல இல்ல இல்லம்மா, முத்தி போச்சு இவருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா
ஒண்ணு கீழ்ப்பாக்க அனுப்பணும், இல்ல வேற எங்கன்னா இதை போன்ற உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பணும் தான் ஏன்னா 26 தகுதிதமா 6 தான், 31 ஜெயிப்பாங்களா, 36 கனவு
போலாம் போலாம். நான் கீழ்பாக்கம் போறேன்னா நீங்க போறீங்களான்னு பார்ப்போம்.
இல்ல வேற யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டு. வேற யாருக்கும் தகுதி இல்லையா? அதான் நான் என்ன சொல்றேன்,
தகுதி என்பதே இல்லை.
யாருக்கும் தகுதி இல்லை நாட்டை ஆளுவதற்கு. எங்களை விட்டால் வேற எவருக்கும் தகுதி இல்லை, எதுக்குமே, எல்லாத்துக்குமே.
கொள்ளையடிக்குவாங்க. கொள்ளையடிக்க கூட தகுதி இல்லாத ஒரு நபர்கள் தான் மற்றவங்க இருக்காங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் தயார்ன்றாரு.
அதனால எங்களுக்கு யாரும் எங்களை எதுவும் செய்ய இயலாது.
இதோட முடிப்போம்.
நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், மக்களுக்கு சேவை செய்வோம். மீண்டும் மக்கள் எங்களை வாழ்த்துவாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம். இது ஒரு டேன் மாதிரி ரொட்டீனா அப்படியே வந்துட்டு, உலகம் உருண்டை தானே, அது அப்படியே சுத்திட்டே வரும்.
அப்படியே karunanithi ஐயா, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அப்படியே அவங்களோட குடும்பம் மட்டுமே, குடும்ப வாரிசு அரசியல், வேற யாரும் அரசியலுக்குள்ளேயே வர முடியாது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அவங்க குடும்ப ஆட்சிக்கு வந்துட்டே இருக்கும். ஆமா ஆமா, அரசியலுக்குள்ள வரலாம், முதலமைச்சரா வர அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
முதலமைச்சராக முடியாது. முதலமைச்சர் ஆகணும்னா அவங்கள குடும்பம் மட்டும்தான், வேற யாருக்கும் தகுதி இல்லை.
ஆமா ஆமா, தகுதி இல்லை. அந்த குடும்பத்துக்கு தான் தகுதி இருக்கு.
சரி.
ஏன்னா அந்த குடும்பம் தான் அந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உழைச்சுக்கிட்டு இருக்க குடும்பம் அது மட்டும்தான்.